அது ஒரு மழைக்காலம். கல்லூரியிலிருந்து களைப்போடு வந்த கார்த்திக் அந்த இரவு நெடுநேரம் தூங்கினான். மழையின் சத்தம் அதிகமான பொழுது அவன் தூங்கி விழித்தான். அப்பொழுது அவனுடைய அறையில் இருந்த அந்த வெண்டிலேட்டரை எட்டி பார்த்த பொழுது அங்கே ஒரு சிறிய குருவி குஞ்சு மழையில் நனைந்து வந்ததால் குளிரில் ஆடிக்கொண்டிருந்தது. மெதுவாக நாற்காலியில் ஏறி பின் மேஜை மேல் ஏறி ஒரு டவலை கொண்டு அதை துடைத்து அதற்கு உதவி செய்ய நினைத்து அதனுடைய அருகில் சென்றான். ஆனால் அவன் அருகில் வந்தவுடன் மீண்டும் அந்த குருவி மழையினுள் பறந்து சென்று விட்டது. சற்று நேரம் கழித்து அவன் அவனுடைய அறைக்கு வந்தபொழுது மீண்டும் அந்த குருவி அந்த வெண்டிலேட்டரில் உட்கார்ந்திருந்தது. பெரிய துணி என்று அது பயந்து போய்விட்டதோ என்று சொல்லி தன்னுடைய கைக்குட்டை ஒன்றை எடுத்து அதை மூடிவிட அதன் அருகிலே சென்றான். அப்பொழுதும் அது வெளியே போய்விட்டது. மதிய உணவிற்கு பின்பு விடுமுறையான காரணத்தால் கார்த்திக் மீண்டும் தன்னுடைய கட்டிலில் வந்து படுத்திருந்தான். அதே குருவி அதே விதமாய் குளிரில் ஆடிக்கொண்டிருந்தது. தான் அருகில் சென்று உதவி செய்ய விருப்பப்பட்டாலும் தன்னை புரிந்து கொள்ளாமல் அது ஓடிவிடுகிறதே என்று அவன் கவலைப்பட்டுக் கொண்டிருந்த பொழுது மற்றும் ஒரு பெரிய குருவி உள்ளே வந்தது. இப்போது அது பறந்து போய்விடவில்லை. மீண்டும் சற்று அருகில் வருகிறது. இப்போதும் அந்த குருவி பறந்து போய்விடவில்லை. மீண்டும் அந்த பெரிய குருவி சிறிய குருவியோடு சேர்ந்து அலகை ஒன்றோடொன்று தொட்டுக் கொண்டது. சிறிது நேரத்தில் அந்த சின்ன குருவியினுடைய குளிர் நீங்கி பெரிய குருவியோடு ஒட்டி உரசிக்கொண்டு மகிழ்ச்சியோடு காணப்பட்டது. ஆம் நண்பர்களே, தேவாதி தேவன் மிகவும் பெரியவர், சர்வ வல்லமை உள்ளவர், மகத்துவம் உள்ளவர், மகிமை நிறைந்தவர். பாவம் என்னும் மழையில் நனைந்து வேதனையில் ஆடிக்கொண்டிருக்கும் மனிதனுக்கு ஆறுதல் கொடுக்க வேண்டும் என்றாலும் அவர் கடவுளாக வெளிப்பட்டால் மனிதன் புரிந்து கொள்ள முடியாது என்பதற்காக தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு மனித உருவில் அனுப்பி கொடுத்தார். அந்த இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை நினைவு கூர்ந்து இன்று உலகம் எங்கும் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இயேசு கிறிஸ்து மனிதனாக வந்ததனுடைய நோக்கம் என்ன? பாவத்தின் வேதனையில் இருக்கிற மனிதன் பாவ பாரம் நீங்கியவனாய் அவர் பாதம் பணிய வேண்டும். இதைத்தான் தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், இயேசு எனக்காகவும் உலகத்திலே வந்தார், என் பாவத்திற்காகவும் மரித்தார் என்பதை விசுவாசிக்கும் பொழுது உங்கள் பண்டிகை சந்தோஷம் இரட்டிப்பாக மாறும் என்பதில் சந்தேகமில்லை. உங்களுக்கு எங்களுடைய அன்பின் கிறிஸ்துமஸ் நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.